தேர்தல் நேரத்தில் எல்லாமே நிறையா வந்துரு நீங்கள் எதிர்பார்க்கறது மாதிரி திரு ஓபிஐ சொன்ன எங்கேயும் ஒதுக்கப்படலை அவருக்கான இடம் அப்படியே தான் இருக்கு அவர் வந்து என்றைக்கோ நீண்ட நாள் செயல்பட போய பட்டாளிகளுக்கு எங்களுக்கு உள்ள சண்டையெல்லாம் தொடங்க வந்துட்டு தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதெல்லாம் தொடங்கணும் திருமாவன் டெய்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு அவருக்கே நேற்று என்ன என்ன கொடுக்குறாருன்னு அவருக்கு தெரியுதா இல்ல எங்களுக்கு அது குழப்பம் ஏற்படுத்துறதுன்னு தெரியல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாதங்கள் ஆனாலுமே அதிமுக ஒரு இந்த நிலையில நீங்களும் ஓபி சர்வர்கள் ஜிபி சர்வர்கள் சேர்ந்து ஒரு லட்சம் جنيه நிலத்தை நிலத்தை மார்க்கெட்ல வாங்கி ஆபீஸ் வாங்க வந்து அந்த பூட்டைக்குள்ள ஓபி அவர்கள் வந்து கொஞ்சம் தாமதமா ஆரம்பிச்சு இல்ல ဟုတ်ு இந்த ஜுண்டிகல்ல அப்பா बघेल முன்னடையில இருந்து கொண்ட அண்ணா தீப்காவிற்கு பயங்கர வாய்ப்போர் நாலல இருந்து இப்ப நீங்கள் கூட்டணி தேசிய தலைவர்கள் அவங்களும் அதை பற்றி ஒரு கட்சி எல்லாம் இன்றைக்கு நம்ம ஒரே இலக்கு திமுகங்கிற டிஎஸ்கே ஆட்சி பொருட்கள் அதற்கு எல்லாரும் திமுக இருக்கின்ற எல்லா கட்சிகளும் ஓர அணியில் தரவு இருக்கும் அதன்படி தான் நாங்கள் சேர்ந்திருக்கிறோம் அதனால் சொன்னேன் எங்கள் பழைய பங்காளிகளுக்கு எங்களுக்கு உள்ள சண்டையெல்லாம் தொடங்க வந்துட்டு வேறு முடிந்ததுக்கப்புறம் அதெல்லாம் தொடங்கலாம் நம்ம வந்து ஒன்றிணைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள எல்லாமே சரியா திரு ஓபிஐ எங்கேயும் ஒதுக்கப்படல அவருக்கான இடம் அப்படியே தான் இருக்கு அவர் வந்து என்றைக்கேள் திமுக இந்தியா கூட்டணியில் இருக்குமாவும் திமுக நம்பி இல்ல அப்படின்னு நல்லது திருமாவளவன் டெய்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு அவருக்கே நேற்று என்ன கொடுத்தாரு இன்னைக்கு என்ன கொடுக்குறாருன்னு அவருக்கு தெரியுதா இல்ல பார்ப்பவங்களுக்கு அது குழப்பத்தை ஏற்படுத்துறதுன்னு தெரியல நேற்று கூட சொன்னாரு மத்திய உள்துறை அமைச்சர் காஷ்மீர் படுகொலைக்கு பொறுப்பேற்று விரைவில் நம்ம அருகில் இருக்கிற விழுப்புரத்தில் கள்ளச்சாரத்தை குறித்து அறுபத்தி ஆறு பேர் திமுக ஆட்சியில் அது அவர் யாருக்காக போராடுறாரோ அந்த பட்டியலின மக்கள் இறந்திருக்காங்க அதுக்காக அவர் முதலமைச்சர் பதவி சொல்லல அவருடைய போக்கே வித்தியாசமா போயிரு